Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கான வீடியோவில் வந்து Maruti Suzuki XL6 பார்க்குறோம். ஸோ XL6ல் வந்து இது 2022 மாடல், 2 ஓனர். உங்களுக்கு வந்து இந்த காரை வந்து டீட்டெயிலாக நான் ரிவ்யூ பண்ணுறேன். ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயிலெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ வண்டி வந்து ஆல்ஃபாங்களா செட்டாங்களா? இது வந்து ஆல்ஃபா இருக்கிறதுலே டாப் எண்டு. ஸோ உங்களுக்கு வந்து லேம்ப் செட்டப் இங்கே இருக்குது. உங்களுக்கு இது பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருப்பாங்க மற்ற வண்டியை விட. ஸோ பின்னாடி வந்து ஃபாக் லேம்ப் இருக்குது. உங்களுக்கு வந்து இதுலேயும் இந்த கார்லேயும் வந்து உங்களுக்கு 15 இன்ச் வீலு, உங்களுக்கு வந்து பிளாக் அலாய் வீலு. ஸோ வந்து கீழே சென்ட்ரி தான் அந்த வண்டியில் உங்களுக்கு. கீ ஃபாப் பாருங்கள், இப்போ button start. So button start இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஹேண்டில் வந்து இங்கே பேசஞ்சர் சீட்லேயும் சரி டிரைவர் சீட்லேயும் சரி உங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் சென்சார் வந்துடும். ஸோ பாருங்கள், டீட்டெயிலாக காட்டுறேன். உங்களுக்கு வந்து இது அரௌண்ட் வந்து உங்களுக்கு மைல்டு ஹைப்ரிடுங்கிறதுனால உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 19 to 18 வந்து உங்களுக்கு ஹைவேல மைலேஜ் எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு 7 சீட்டருக்கு வந்து இந்த மைலேஜ் வந்து அதிகம். ஸோ உங்களுக்கு வந்து பூட் ஸ்பேஸ் பாருங்கள் இந்த வண்டியில். ஸோ பூட் ஸ்பேஸ் இருக்குது. தேவைன்னா நீங்கள் வந்து இதை ஃபோல்ட் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற சீட் கொஞ்சம் நீங்கள் மிடில் இருக்கிற சீட் கொஞ்சம் நடத்திங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு ஃபோல்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பூட் ஸ்பேஸ் வந்து தாராளமாக மாற்றிக்கலாம் நீங்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்து டோரை இங்கே இதை பிடிச்சி இப்படி ஓப்பன் பண்ண வேண்டியது இந்த மாதிரி தான் இருக்குது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கீ கிடையாது. ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு வைப்பரு, டீஃபாகரு, அப்புறம் விண்ட்ஷீல்டு வாஷரோடு இருக்குது. ஸோ நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் ப்ரொஃபைல் இப்படி இருக்குது. ஸோ XL6 வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான கார் நான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து பெட்ரோல் வண்டி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா இது வந்து பெஸ்ட்டு. ஸோ இது வந்து உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளேயும் வந்துடும், உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே. ஸோ சீட்டெல்லாம் பாருங்கள், வெளியே வந்து க்ரோமில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உள்ள ஒரு ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இது கேப்டன் சீட் தான், 2 சீட் தான் இருக்கும். இதில் உங்களுக்கு தேவைன்னா வந்து சென்டரில் ஒரு சீட்டு வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ இங்கே பாருங்கள், லெக் ரூம் நல்லா தாராளமாக இருக்குது, உட்காரலாம். இங்கே வந்து சென்ட்ரல் கன்சோல் வருங்க. உங்களுக்கு வந்து ஏசி வென்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. 4 ஏசி வெண்ட்டு, ஏசி வென்ட்ஸ்க்கான கண்ட்ரோல்ஸு. ஸோ ஃப்ரண்ட்லேயும் வந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் சென்சார் இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பவர் விண்டோஸ்க்கான கண்ட்ரோல்ஸு, ORVMக்கான கண்ட்ரோல்ஸு. ஸோ இப்போ உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம், உங்களுக்கு வந்து கிளைமேட் கண்ட்ரோல் சிஸ்டம், அப்புறம் வந்து உங்களுக்கு USB, அப்புறம் ஆக்ஸு, அப்புறம் வந்து உங்களுக்கு பவர் சாக்கெட்டு. இங்கே வந்து உங்களுக்கு இந்த கப் ஹோல்டர்லேயே வந்து கூலிங் கப் ஹோல்டர் இருக்குது ஃபீச்சர்ஸு. 5 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனு. உங்களுக்கு வந்து க்ளோவ் பாக்ஸ் பாருங்கள். க்ளோவ் பாக்ஸ் வந்து வென்டிலேட்டட் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து dual air bag, ABS, power steering, power window, அது மட்டும் இல்லாமல் க்ரூஸ் கண்ட்ரோலும் இந்த வண்டியில் வந்துடுது உங்களுக்கு. க்ரூஸ் கண்ட்ரோல் ஃபீச்சரோடு இருக்குது. ஸோ உங்கள் வால்யூம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு மியூட் பண்ணுறது, கால் கட் பண்ணுறது, அட்டன் பண்ணுறது எல்லாமே இதிலே வந்துடும். ஸோ இது வந்து ஒரு டீசெண்டான கார். ஒரு 7 பேர் உட்காந்துட்டு போகிறதுக்கு ஒரு அருமையாக இருக்கும்.
ஸோ கைஸ், இதோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. இது இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி கந்தன் கார்ஸில், ஷீரடி கந்தன் கார்ஸில் இருக்குது. ஸோ அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, மொபைல் நம்பர் எல்லாம் A to Z வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்க கைஸ். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை கைஸ்.